இந்த ரகசிய ஆவணங்களில் சக்தி வாய்ந்த உலக தலைவர்களின் பெயர்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.
இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அந்த மேட்ரு வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஏன் இவ்வளோ ட்ரெண்ட் ஆகுதுன்னு உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய விஐபிக்கு எல்லாருக்குமே இதில் சிக்கியிருக்காங்க. இதோ அதோட முக்கியமான பாயிண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். அப்படி என்னதான் இருக்குது? இந்த ரகசிய தீவு, எப்ஸ்டீனுக்கு சொந்தமாக ஒரு தீவு இருந்துச்சு. அங்கே பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பிஸ்னஸ் மேன் எல்லாரும் போயிட்டு வருவாங்களாம். அதுவும் அங்கே சின்ன பொண்ணுங்களை எதிராக நிறைய தப்பான விஷயங்கள்லாம் நடந்ததாகவும் அந்த ஃபைல்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. விஐபி லிஸ்ட்டில் இந்த ஃபைலில் இருக்கிற விஐபி லிஸ்ட்லாம் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான புள்ளிகளான டொனால்ட் ட்ரம்ப், பில் கிளின்டன், இளவரசன் ஆண்ட்ரூ, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பெரிய நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்ஸ்டீனுக்கு ஏன் பழகுனாங்க, அந்த தீவுக்கு போனாங்களா இல்லையா, இப்போ துருவி துருவி அந்த விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. லோலிதா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இது அவரோட சொந்த பிரைவேட் ஜெட்டு, இதை சொந்த பிளேன்னே சொல்லலாம். இந்த பிளேன்ல யார் யார் எங்கெங்க போனாங்கன்னு ஒரு லிஸ்டே வெளியாகி இருக்கு. அதுதான் இப்போ வந்து பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. மர்மமான அவரோட இறப்பு தான் வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. என்னதான் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டன் வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி இறந்திருந்தாலும் 2019 அவர் ஜெயிலில் இருக்கும்போதே வந்து திடீர்னு ஒரு தற்கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற வந்து இந்த செய்தி வந்து வெளில வந்தது. ஆனால் இது யாராலையும் வந்து நம்ப முடியல. அதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பெரிய புள்ளிகள்லாம் வந்து தலைகிருந்தனால பெரிய புள்ளிகள்லாம் அவங்களோட இமேஜ்லாம் இவர்கிட்ட இருக்கு. ஐ மீன் அவரோட இமேஜ்லாம் வந்து டேமேஜ் வரும் இவர் எதாவது பண்ணிட்டாருன்னா, அந்த ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸ் வீடியோகிராஃப்ஸ்லாம் இருந்ததுனால நிறைய பேர் அவங்கள ஜெயிலுக்குள்ளே வச்சு கொன்னுட்டதா கூட ஒரு தியரிலாம் சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த நியூஸ் வந்து ரொம்ப பெருசாகுது? நம்ம இந்த கேள்வி கேட்டே ஆகணும். அமெரிக்கா கோர்ட்டில், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வந்து இப்போ அவர் வச்சிருந்த அந்த ரகசிய ஆவணங்கள் எல்லாருமே வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து 2 சர்ச்சை. ஒன்று வந்து அதில் இருக்க அமௌண்ட்ஸ், கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள், 20,000க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள். நீங்கள் யார் வேணால் எடுத்துக்கோங்க, எந்த துறையில், ஐடியில் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு ஃபினான்ஸில் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து பொலிட்டிக்கல் பவரில், எல்லா துறையிலும் இருக்க முக்கியமான புள்ளிகளோட ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி திறக்கிற ஒரு விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து இது ரொம்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்க ட்ரம்ப் புகைப்படத்தை மட்டும் நீக்கியிருக்காங்கிறத வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அது வந்து ட்ரம்ப்போட அந்த பவரை யூஸ் பண்ணி அவர் அந்த பிரசிடென்ட்டுங்கிற பவர் மூலயமா மேபி ஏதாவது சீக்ரெட் சர்வீஸையோ ஏதாவது உளவு அமைப்பையோ டிரெக்டிவ் அமைப்பையோ யூஸ் பண்ணி அவரோட புகைப்படத்தை மட்டும் வந்து அழிச்சிருக்காங்கிறத வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து பெரிய கண்டனம் எழுத்துனாங்க. பின்னடைவில் வந்து அவர் படங்களும் சேர்க்கப்பட்டுச்சு.